அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் அவருடன் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இணைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்திற்குள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைவதால் உறுதியாகவே அபரிவிதமாக புத ஆதித்ய யோகம் உருவாகக்கூடிய இந்த வேளையில் 2 மடங்கு ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் 2 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே எந்த ஒரு கிரகமும் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்திருப்பதால் அவசரம் காட்ட வேண்டாம். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் நிதானத்துடன் செயல்படுவது நிச்சயமாக பல நல்ல நம்பிக்கையை கொடுப்பதோடு மட்டுமல்லாது சிறந்த மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக அஷ்டமாதிபதியாக இருப்பவர்தான் புதன். அங்கு உச்சமும் பெற்ற அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அங்கு புதன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல அறிவாற்றலை கொடுக்கிறார். அதே வேளையில் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் அஷ்டமத்தில் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தில் அவர் செல்வதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரயங்கள் போன்றவற்றை உறுதியாகவே சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த நிகழ்வுகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் சிறப்பாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையுமே உறுதியாக தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான சிறப்பான தருணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளை தவிர்த்துவிடக்கூடிய அமைப்பில் சப்தமாதிபதியான சூரியன் அஷ்டமத்தில் நுழைகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் அஷ்டமத்தில் இந்த இரு கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட தங்களது சப்தம பார்வையை தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தின் மீது பதிக்கின்றன. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான பிரச்சனைகளை நுணுக்கமாக கையாளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உஷ்ண கிரகமாக இருப்பவர் சூரியன். எனவே அவர் அஷ்டமத்திற்குள் நுழைவதால் விளைச்சல் அதிகரிக்கலாம். எனவே திட்டமிட்டு எந்த பணியையும் மேற்கொள்வது நல்லது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் கூடுதல் சிரமம் ஏற்பட்டாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே அலைச்சல் அதிகரிக்கிறது என்று கவலை கொள்ள வேண்டாம். அதன் மூலமாக நிறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பது பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக புத ஆதித்ய யோகம் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் அமைந்தாலும் கூட இந்த தருணத்தில் முடிவெடுக்கக்கூடிய, இறுதி முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குடும்பம், தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமை நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரிப்பதோடு பல காரியங்களை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது என் வாழ்வில் தான் அதிக பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது, ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கிறது, அதுவும் நடக்காது என்று பல வகையில் பல பிரச்சனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை அஷ்டமத்தில் இருந்தாலும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். இந்த உலகிலேயே அவருக்கு தான் அதிக பிரச்சனை, சிரமம் என்று நினைக்கிறார். ஆனால் அதற்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று உறுதியாக ஒரு முனிவரை சந்தித்து அவரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் கொட்டி தீர்க்கிறார். அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முனிவர் கேட்டு பொறுமையாக கேட்டறிந்ததற்கு பிறகு ஒரு டம்ளரில் நீர் கொண்டு வர சொல்கிறார். அதற்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவு உப்பை அள்ளி கொடுத்து அந்த டம்ளரில் நீரில் கரைத்து குடிக்க சொல்கிறார். அப்போது அவர் அதை குடிக்கும் போது உப்பு கைக்கவும் அதை துப்பி விடுகிறார். அதே சமயம் இன்னொரு கைப்பிடி அளவு உப்பை அள்ளி கொடுத்து இதை கொண்டு போய் ஆற்றில் கரைத்து அந்த நீரை குடி என்று சொல்கிறார். ஆற்றில் கரைத்தவுடன் அந்த நீரை குடிக்கும் போது அது இனிமையாக இருக்கிறது. எப்படி என்று அவரிடம் கேட்க, அந்த டம்ளரில் இருந்த நீரின் அளவு குறைவு, ஆனால் ஆற்றில் இருக்கக்கூடிய நீரின் அளவு அதிகம், அதனால் அங்கு அந்த உப்பு கைக்கவில்லை என்று சொல்கிறார். உடனே அந்த முனிவர் இன்னொரு கைப்பிடி அளவு உப்பை அள்ளி அவரிடம் கொடுத்து இதை கடலில் கொண்டு போய் கரைத்து குடி என்று சொல்ல, அந்த நபர் போகவே வேண்டாம், கடல் நீர் நிச்சயமாக உப்பாக தான் இருக்கும், ஏனென்றால் ஏற்கனவே அது உப்பாக தான் இருக்கிறது, இந்த உப்பை கரைத்தால் இன்னும் அதிகமாக தான் தெரியும் என்று சொல்லிவிடுகிறாருங்க. அப்போது நீர் அதிகமாக இருப்பதற்கு முக்கியத்துவம் அல்ல, எங்கு இருக்கிறோம் என்பதுதான் முக்கியத்துவம். பிரச்சனையில் இருந்து கொண்டு அந்த டம்ளரை போன்று சிறிய அளவிலான சிந்தனையில் இருந்தால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. இந்த ஆற்றை போன்று பல வகையில் பாதைகளை உருவாக்கி பயணிக்கக்கூடிய ஆற்றை போன்று நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யும் போது இந்த உப்பு எப்படி கரைந்து காணாமல் போனதோ அது போன்று நம்மளுடைய பிரச்சனையும் முழுமையாக கரைந்து காணாமல் போகிவிடும் என்று சொல்வாருங்க.
இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். குறிப்பாக சூரியன் அஷ்டமத்தில் மறைந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட குடும்ப அட்டை மற்றும் மானிய சலுகை உள்ளிட்ட பலவற்றிற்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அவை உறுதியாகவே எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய பண வரவை அதிகரிக்கக்கூடிய திறன், பணம் சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக உடல்நல ஆரோக்கிய தொல்லையில் சிக்கி தவிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் பணிகளை செய்வதோடு கம்பீரமாக பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் விலகும். முன்கோபம், அவசரப்பட்டு முடிவெடுத்தல், தனிச்சையாக செயல்பட்டதால் பல சிரமங்களை சந்தித்த சூழலில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. இலக்கை நோக்கி கடுகடு சிடுசிடுவென்று பயணித்த சூழலில் நகைச்சுவையின் முக்கியத்தன்மை உணர்ந்து இன்முகத்துடன் பல பணிகளை மற்றவர்களை அரவணைத்து அதிகார தோரணையில் செயல்படாமல் சென்று கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, விதி வலியது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செயல்படக்கூடிய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும் தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல நெருக்கடிகள் விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றம் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக வலுவாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் சூரியனுக்கு உரிய நாளாக கருதக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும் நேரமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமையும்.